ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன கேம் பார்க்க போகிறோம்னா extreme car simulator தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து கேமுக்குள்ளே போயிடலாம். ஆ இப்போ நம்மளுக்கு மூணு இது வந்திருக்கு, கிடச்சிருக்கு. செக் பாயிண்ட்ஸ் வேண்டாம். ஓகே, நான் ஃபஸ்ட்டு இருக்கிறதே நான் எடுத்துக்கிறேன். சரி, லாஸ்ட் இருக்கிறது. ரைட்டு, இப்போ நான் என்ன பண்ணணும் எனக்கே தெரியலையே. ரைட்டு, இப்போ எல் போவோம். எங்கே போகணும்னு எனக்கே தெரியல. நல்லா ஃபாஸ்ட்டாக தான் போகுது. டாய் எங்க டாய், யாரா நீ? அட பாவி, டாய் நீ தானே. ஓ, இவன் இல்லைங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோன்னா, டேய் கொஞ்சம் தெலுங்கடா. ரைட்டு, இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோன்னா ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். ரைட்டா? ஆமாம், ஏர்போர்ட்டு எப்படி போகணுன்னு எனக்கு தெரியாது. நான் பாட்டுக்கு ஒரு வழியில் போகிறேன். எங்கேயாவது ரூட்டு கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும். போடி இப்படி. ரைட்டு, இந்த சைடு எவனோ போகிறான். இருங்க, இல்லை ஏர்போர்ட் போட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். பார்ப்போம். டேய் இருடா. ஆமாங்க, இதான் ஏர்போர்ட் போகிற வந்து வழி, ஏர்போர்ட்டோட வழி. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ஏர்போர்ட் எங்கே இருக்குது? இந்தா இருக்குங்க. ஓகே, இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகலாம். ஓ, உடைக்கணுமா? ரைட்டு. எவ்வளோ பெரிய ஏரோப்ளைனு. ஏங்க இந்த ஏரோப்ளைன் போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஆமாம், ஏரோப்ளைன் போகுது. என்ன இவ்வளோ ஸ்லோவாக போகுது? ரைட்டு, இதை போகிற வழியில நம்மளால் காட்டியிருக்க முடியாது. நம்ம வந்து வெளியே போயிடலாம். ஓகே, வெளியே போயாச்சு. நம்ம எவனையாவது வம்பிழுக்கணுமே. எவனை போன்னு போய் நான் வம்பிழுக்க? சரி, ஏய், இந்த டப்பா ஐஸ் கரெக்டாக இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த டப்பா ஐஸு. சரி, வம்பிழுத்து பார்ப்போம். படாண்டி, என்னையவே அடிப்பியா நீனு? வா வா வா. நான் என்னங்கிறேன், என்ன என்ன அடிக்கிற? நான் யாருன்னு தெரியுமா? லாடு லபுக்கு தாசு, பார்த்துக்கோ. டேய், அவனை தவிர எல்லாரும் வரீங்களேடா. ரைட்டு, இப்போ எவனும் வந்த மாதிரி எனக்கு தெரில. டேய், இடிச்சிடுறா கைக்குள்ள. ஓ இடிச்சிருமா? இடிச்சிரு. முடியல. ரைட்டு. டேய் அவனை எங்கடா அதுக்குள்ளேயும் இருங்க, டக்குன்னு இடுடா. பறந்துட்டு வண்டி முடிஞ்சா நம்மட்டெல்லாம் வேலை காட்டக்கூடாது சரியா? போடு. ஏ அப்புறம் பறந்துட்டேன் போலங்கட்டி வீட்டுக்கு போடா தம்பி. ரைட்டு. யா அடப்பாவி. ஐயோ ஐயோ டாய், நீ நான் சும்மா விட மாட்டேன்டா. என்னையவே முட்டை வச்சிட்டியா? உன்னை நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். வாழைய முடிஞ்சா. ரைட்டு. ஐயோ ஐயோ அவனை இருக்கிற டாய் என்னையே முட்டை வச்சிட்டியா? உன்னையெல்லாம் அப்பவே கொண்டிருக்கணும்ல, இப்போ கொள்கிறேன் இருங்க. அவன் வந்து இந்த சைடு திருப்புறக்குள்ளேயும் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே வெயிட் பண்ணுறோம். இப்போ இப்படி திரும்பினோன்னே என்ன அடி கொடுக்குறோன்னு மட்டும் பாரு. நம்ம அடி அந்த ரகம். போடாங்கட்டி வீட்டுக்கு போடுங்க. ஒரு மூலையில் அவனை அடித்து துரத்திட்டோம். ரைட்டு, நம்ம கூட சண்டைக்கு வந்துட்டான் போல தலைவன். ரைட்டு. டேய் எங்கடா நீ? ஐயோ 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 டாய் போடாங்கட்டி. டாய் அம்மே அம்மே அம்மே. ரைட்டு, நம்மளே பறக்க வச்சிட்டான். அப்பயும் சும்மா விடக்கூடாது. ஐயோ ஐயோ. ரைட்டு, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோன்னா அந்த ஐஸ் தலையனுங்க. இதை பார்க்க நம்ம அந்த கப்பைஸ் தலைய வண்டி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? அதான் இவனை வம்பிழுத்துட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். அப்படியே நம்ம கப்பைஸ் தலைவனோட வண்டி மாதிரியே இருக்கு. டாய் இப்போ போடுறான். ரைட்டு போடு, பற விட்டாச்சு. முடிஞ்சா எங்களை தொட்டுப்பாரு. ஐயோ ஐயோ நான் இப்போ எதுக்கு உள்ளே வந்தேன்? ஐயோ ஐயோ அவன் ஓடி இருப்பானே. முன்னாடி போயிடலாம் நினச்சேன், முன்னாடி தான் இருப்பான்ட்டு. ரைட்டு, இவன் வந்த மாதிரி எனக்கு தெரில. ரைட்டு, இவனை கொன்றுவோம். டாய் அட பாவி, இல்லை ஒரு அடி கூட என்னால் அடிக்க முடியல இவனை. இவனை நீங்கள் அடிக்காம விட மாட்டேன், பறந்துடுறா. எத்தனை வாட்டி நீ போன ஃபைட்டில் எப்படி அடிச்சான் இவன் தெரியுமா? இந்த கப்பை ஸ்தலை எங்க அவனை எங்க ஓடிட்டானா? எங்க அதுக்குள்ளேயும் முன்னாடி ஓடி இருப்பான்னு நினைக்கேன்.
எப்படி தப்பு சொல்கிறான்னு பார்த்தீங்களா? டேய், நீ எந்த எந்த வழியில் போனாலும் சும்மா விட மாட்டேன். நீ நான் வம்புழுக்குன்னு ஆயிட்டு வம்புழுத்து தானே ஆகணும், வேற வழி என்ன பண்ணுறது? ரைட்டு. டேய், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆறு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இவன்ட்ட வம்புழுத்து வம்புழுத்து இவனை வேற காணும். எங்கே போனா? டேய், இங்கே முன்னாடி ஓடி போனோம் எனக்கு தெரிஞ்சு. எங்க அதுக்குள்ளே எப்படிங்க முன்னாடி? அட பாவி, எங்க முன்னாடி தானே ஓடி இருக்கான். டேய், நீ நானே சும்மா விட மாட்டேன். ஐயோ ஐயோ, என் கார் பஞ்சர் ஆகுதே அவன் அடிக்கிறான்னு சொல்லி. சரி, நம்ம முன்னாடி ஓடிடுவோம். ஆ, நல்ல ஓவராக பண்ணுறான் இந்த ஓவராம்பு முட்டுறான் அவனை. என்னையவே வந்து நீ குழப்பிட்ட பத்தியா, அதனால நான் சும்மா விட மாட்டேன். ஆடா இன்னைக்கு நீ நீனா நான் நான் பார்த்துருவோம். டேய் என்னையே, டேய் என்னடா இல்லை கேட்க, போடா என் வீட்டுக்கு, போடா அங்கிட்டு வீட்டுக்கு. ரைட்டு, இப்போ வந்து இவனை அப்படியே ஒரு அடி அடிக்கணுங்க. ரைட்டு, இவனை அடித்தது போதும்னு எனக்கு தெரிஞ்சு நினைக்கேன். ஓகே, நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம். இது என்னடா ஸ்டார்ட்டு? டேய், ஸ்டார்ட் கொடுத்துட்டேன்டா. என்ன பண்ணணும்னு தெரியலையே. சரி, ஏதாவது பண்ணுவோம். ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். ரெடியா த்ரீயா? என்னது எனக்கே ஒன்றும் புரியல. இன்னும் வேறு காரு. என்ன கார் இது? பிஎம்டபிள்யூ இருக்குமோ? சரி, அப்படிதான்டா. அட்ரா, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறான்னு பார்த்தீங்களா? ரைட்டு, என்னாலாம் எவனாலையும் முந்த முடியாது. நான்லாம் ரன்னிங் ரேஸ் வச்சா எங்கே ஓடும்னு எனக்கு தான் தெரியும், எனக்கே தெரியாதுன்னு பார்த்துக்கோங்க. ரைட்டு, அடுத்து எங்கடா போகணும்? டேய், ரூட்டு சொல்லுங்கடா, நீ பாட்டு காமிச்சிட்டு இருக்க. டேய் அப்பா. ரைட்டு, அடுத்து என்ன பண்ணணும்? டேய் இருடா, நான் ஒருத்தன். சரி ரைட்டு, ஃபாஸ்ட்டாக போடா, ஃபாஸ்ட்டாக போடா. அடுத்து வேறங்க. ஆனால் இதோட அவ்வளோதான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். தெரியலையே. டேய் அட பாவி. ஐயே, இதுக்கு அடுத்து ஓ அங்கே இருக்கா? என்னோட ஏர்போர்ட்டே சுத்த விட்டீங்க. வேற டக்குன்னு போடா, டக்குன்னு போடா, டக்குன்னு போடா. வேற இதான் நினைக்கேன் தெரிஞ்சு. இந்தா இதாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், இதே தான். ஆனால் எல்லாமே பெருசாக இருந்துச்சு, இது மட்டும் என்ன லாஸ்ட்டு சின்னதாக இருக்குது. சரி, ஏதோ ஒன்று போடி. நம்மளுக்கு அஞ்சாயிரம் ஈ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, கண்டினியூன்னு கொடுத்துட்டேன். என்ன பண்ணணும்? ஓ, அவ்வளோதானே, கேம் முடிஞ்சுதா? ஓகே, இப்போ நம்ம இது மேலே ஏறி பார்க்கலாம். டேய் டேய், இதுக்குள்ளெல்லாம் நான் ஏற சொல்லடா. இப்போ எப்படி மேலே ஏறுது நான்? சரி, அப்படியே சுற்றி சுற்றி சொல்லிட்டு போவோம். டேய் அப்படி டேய் என்னடா நீ? ரைட், இப்போ நம்ம ஏர்போர்ட்டோட வெளியே போகணும். இல்லைன்னா ஏர்போர்ட்டை சுற்றி பார்க்கலாங்க. நிறைய ஏரோப்ளேன் நிற்கிங்க இந்த side. Wow, what is this? Right, சும்மா ஸ்கில்லாம் போட்டு பார்க்கலாம். இந்த ஏரோப்ளேன் போக போகுதுன்னு நினைக்கிறேங்க எனக்கு தெரிஞ்சு. தெரில சரியா. ரைட்டு, இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் எனக்கே தெரிலங்க. உள்ளே வந்திருக்கோம்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஆமாம், நம்ம உள்ளே தான் வந்திருக்கோம். ரைட்டு, இங்கே ஒரு ஈ கிடக்கு, எடுத்துகிட்டு ஓடிடுவோம். எட்ரா, எடுத்தாச்சு. ஓ, நம்ம அடுத்து எங்கே போகிறோன்னா இதில் ஏற போகிறோம். ஓகே, இதில் ஏறணும்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஆமாம், ஏறணும். நான் கூட ஏற முடியாதுன்னு நினச்சேன். ரைட்டு, இப்போ நான் வந்து மேலே போ மேலே போடா மேலே போடா மேலே போடா. ரைட்டு, இதான் டாப்புன்னு நான் தெரிஞ்சு நினைக்கிறேன். இங்கே டாப்பில் ஒரு ஏரோப்ளேன் நிற்கிங்க. அப்போ இதான் வந்து இதுதான் வந்து வேறு வேறு ஊருக்கெலாம் போகும் நினைக்கிறேன். இந்த மேலே ஒரு ஏரோப்ளேன் இருக்கும் பார்த்தீங்களா, அதான் நினைக்கிறேன். இது அப்படியே கீழே தள்ளி விட்டு பார்ப்பலாமா? கீழே போடா, ஒரே மீதி. ஓகேங்களா? ஏய், நான் கீழே விழுந்துடக்கூடாது, இவனை கீழே தள்ளி விட்றேன்ட்டு டக்குன்னு போஒரு ஒரே மீதி. என்ன கீழே தள்ளி விட்டேன். போடு, நாமளும் அப்படியே கீழே போயிடலாம். என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம். டேய் ஒழுங்கா ஆடா. ஆ, ஏரோப்ளேனு கீழே தள்ளி விட்டாச்சு. சூப்பராக இருக்கே, நைஸ் நைஸ் ஷாட். ரைட்டு, இப்போ நம்ம எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். வேற எங்கே போகல? ரைட்டு, இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே போக முடியாத. இரு இரு, நான் பேசி பேசி தீர்த்துக்கலாம். ரைட்டு, இப்போ வந்து ஏர்போர்ட் இல்லை எக்ஸிட்டுன்னு போட்டிருக்கோம். இப்போ இதாங்க, அங்கே வெளியே வந்தாச்சு. ஓ, இன்னும் இந்த கப்பைஸ் தான் இங்கே தான் இருக்கானா? ஓ, இந்த கப்பைஸ் அடிக்கலாமா?
இவனுக்கு இந்த வண்டி பேர் ஒரு பேர் வச்சிட்டான். டேய் கப்பைஸ் தலையா. ம் ரைட்டு, இப்போ நம்ம வந்து வெளியே போயிடலாம். வெளியே போனதுக்கடுத்து என்னென்ன அதிசயம்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ரைட்டு, போட்டாங்குட்டி. ஓகே, நம்ம அடுத்து வந்து நம்ம எங்கே போகிறோன்னா மலைப்பகுதிக்கு தான் போகிறோம். அதுக்கு எப்படி ரூட்டுக்கு வேறு தெரில. ரைட்டு, எங்கேயா போவோம். நம்மளுக்கா ம மலைக்கு போக வழி இல்லை. இது தெரிஞ்சு இதான் வந்து கார் சர்வீஸ் சென்டர்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இதாங்க கார் சர்வீஸ் சென்டர். கலர் மாற்றிக்கலாம். ரைட்டு, இப்போ ப்ளூ டயரு இது ஆல்ரெடி வாங்கியிருக்கோம். ரைட்டு, வேறு ஏதாவது வாங்கலாமா? ஓகே, இது நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கலர் வந்து இதே ஓகேங்க. ரைட்டு, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஓ, இதுக்கெலாம் இருக்கா? இதுக்கு எங்கடா இருக்குது? டேய், எதுக்குடா இது? எனக்கே தெரிலையே. சரி, வாங்க வேண்டாம். ரைட்டு, இது என்னது? ஓ, இதான் வந்து அந்த கலர் கொடுக்குறதோ. ரைட்டு, இப்போ வந்து காரு தான் வாங்கணும்னா இதில் தான் வாங்கணும் போல். நம்மகிட்ட ஒரு டைமண்டு கூட இல்லை. ஆனால் காரில் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரைட்டு, அவ்வளோதாங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்து என்ன கொடுக்கணும்? இப்போது நம்ம வந்து திருப்பி உள்ளே போகிறோம்னு நினைக்கிறேன். இல்லைங்க, சர்வீஸ் சென்டர்லேருந்து தான் போகிறோம். ரைட், இந்த சர்வீஸ் சென்டர் கொஞ்சம் நல்லா இருக்கு. அடிக்கடி இந்த சர்வீஸ் சென்டருக்கே வந்துடலாமான்னு இருக்கும் எனக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இங்கே தான் நல்லா இருக்குங்க. கலர் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கா? ஓகே, நம்ம மலைப்பகுதியை தேடலாம். பார்த்தீங்களா அப்படி இருக்கு. இதான் வந்து லைட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதான் வந்து லைட்டு. ஆட்டோன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதான் முக்கிறேன். லைட் வந்துச்சு. ரைட்டு, இதை எடுத்துக்கலாம். இருமை எங்கேயும் நம்ம காரை உடைக்கக்கூடாது. நல்லா பாதுகாப்பாக வச்சுட்டு மலைப்பகுதிக்கு சே சேரதுக்குள்ளேயும் எங்கெங்கெல்லாம் அடிபட போகிறோம் எனக்கு தெரியலே இல்லை. எங்க வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மலை தெரியுது பார்த்தீங்களா? மலை தெரியுது. ஏய், உடச்சிடாத எங்கேயும் காரை தூக்கி. பார்த்தீங்களா மலை தெரியுது. ஒரு ஒருவேளை இந்த சைடு தான். ஆமாங்க, இந்த சைடு தான் நினைக்கேன். தெரியல சரியா. டே, எங்கேயும் உடச்சிடாத வண்டியை. ஓகே, வந்தாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா இதான் ம ஆமாங்க, இதான் மலைப்பகுதி. மலைப்பகுதிக்கு எப்படியோ ஒரு வழியாக கஷ்டப்பட்டு கிஷ்டப்பட்டு வந்துட்டேன். ஓ, இந்த ஐஸ் தாலி நம்மளை விட்டு போகவே மாட்டேங்கான். சை, இவன் ஒருத்தன், இவன் போகிறதுக்குள்ளேயே விடிஞ்சிரும். நம்ம இவனுக்கு முன்னாடி ஓடிடுவோம். யார் ஆப்போசிட்டில் வண்டி? டேய் சொல்லிட்டு வாங்கடா, நீங்கள் பாட்டுக்கு முட்டுற மாதிரி வரீங்க. முந்திட்டு நம்ம கிராஸ் பண்ணிட்டு ஓடிடலாம். ரைட்டு. ஏ கல்லெல்லாம் கொண்டு வர வரேன் பார்த்தீங்களா அந்த வண்டி. இங்கே தான் வந்து கல்லெல்லாம் சேமிச்சிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். கட்டை கல் ஏன் தெரிஞ்சு அப்படி தாங்க தோணுது. இங்கே வந்து நிறைய சிங்கம். அட பாவி, முன்னாடி வருஷம் பார்த்து வர மாட்டியாடா. இந்தா பார்த்தீங்களா கட்டைங்க, கட்டை கொண்டு வராங்க. ரைட்டு, நம்ம இங்கே ஒரு இது இருக்குது, இதை எடுத்துக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. டேய் எடுத்துக்கோடா. ஓகே வேண்டாம் போ. இந்தா அந்த கட்டையை வந்து உடச்சி கொண்டு போகிறேன் எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேங்க. ஆமாங்க, உடச்சி தான் கொண்டு போகிறாங்க. இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் எனக்கே தெரில. ரைட்டு, எங்கேயோ வந்திருக்கோம். போனால் என்ன, போவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த ஊ இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஊருன்னு நினைக்கிறேங்க. ஊர் சுற்றி பார்க்குற மாதிரி சுற்றி பார்த்துட்டு இருக்கேன். ரைட்டு, இப்போ வந்து நான் எந்த சைடு போகணும்? இந்த சைடு தான் போகணும்னு நினைக்கிறேன். இல்லை வேண்டாங்க, இந்த சைடு போகலாம். போடி, என்னோட லக்கா என்னன்னு தெரியல. ஆப்போசிட்ல சர்வீஸ் சென்டரு, சர்வீஸ் சென்டர் ஓடிடலாமா? இல்லை வேண்டாம், நம்ம காருக்கு தான் ஒன்றுமே ஆகலையே. எப்படியும் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தள்ளி கண்டிப்பாக இருக்குது. போவோம். போடு, கார் நசுங்கிட்டு. அதுக்கு நான் ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கலாமோ? ஃபஸ்ட்டே பண்ணால் கூட இந்த மாதிரி தான் ஆகும். இருந்தாலும் வேண்டாம். இங்கே ரெண்டு ரோடு போதுங்க எனக்கு தெரிஞ்சு. எனக்கு தெரிஞ்சு இதான் முன்னாடி போகிற ரோடுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இதான் முன்னாடி போகிற ரோடு. ரைட்டு, போவோம். போவோம் போவோம். டேய் தள்ளுறா, டேய் தள்ளுறாண்டி. ஓகே, நம்ம இதோட இந்த கேமை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அடுத்த சாப்டரில் நம்ம ஏதாவது பண்ணலாம்னு யோசிக்கலாம். அடுத்த சாப்டரில் வேணாம், அந்த கப்பைஸ் தலையனை நல்லா போட்டு வாங்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் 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 பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கை தட்டி விடுங்க. பாய்.